வணக்கம் தோழர்களே, நான் இயற்கை விவசாயி, முன்னாள் சினிமா ஸ்டண்ட் நடிகர். இன்றைக்கு விவசாயத்தில் ஆராய்ச்சி செய்து நீர் ஊற்றாமல் பழச்செடி வளர்ப்பது எப்படி என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். தேனி வண்டு கடித்தால் மூட்டு வலி தீரும் என்று ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கின்றேன். தேனி விஷம் உடல் நலத்துக்கு நல்லது என்று ஆராய்ச்சி செய்து இரண்டு பதிவு போட்டிருக்கிறேன். யோகாவை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். இந்த தேனீக்களின் மகரந்த சேர்க்கையை பாருங்கள். இயற்கையாக இந்த தேனீக்கள் நமக்கு எப்படி நன்மை செய்கிறது. இந்த மகரந்தத்தை சூழ்முனை கால பாதங்களை இப்போ சேர்த்தால்தான் விதை உற்பத்தி ஆகும் என்று சொல்கிறார்கள். அதை இந்த தேனீக்கள் செய்கிறது. தேனை சேகரித்து கொண்டு தாவரங்களுக்கு நன்மை செய்யும் தேனீக்கள். முன்னாள் சினிமா ஸ்டண்ட் நடிகர், ஆராய்ச்சியாளர். இன்றைக்கு தேனீ பற்றிய இந்த மகரந்த சேர்க்கை பாருங்கள், இயற்கையாக நமக்கு எப்படி உதவி செய்கிறது. அதன் கால்களில் மகரந்த தூள் மகரந்த தூள் கால்களில் எப்படி சேர்த்து சேர்த்து வைக்கிறது பாருங்கள். இந்த தேனியில் மகரந்த தூள் இல்லை, அது இப்போதான் சேர்க்கிறது.
தோழர்களே, நான் சமூக நல்லிணக்கத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு பதிவுகளை செய்து வருகின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இது போன்ற இயற்கையான வேளாண்மையை உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறேன். மூலிகை சேகரிக்கும் தேனீக்களை பாருங்கள். சிறுத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன் என்று பல்வேறு விதமான தேனீக்கள் இங்கே தேனை சேகரித்து கொண்டிருக்கின்றன. இது பாருங்கள், கொசுத்தேன். கொசு தேனீக்கள் சேகரிப்பதை பாருங்கள்.
பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இயற்கையான தேனி சுவைக்கும் நிகழ்ச்சியை பார்த்து எனக்கு நன்றி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.